விவசாய கடன் பாக்கிகளை கட்டாயப்படுத்தி வசூலிப்பதை தவிர்க்க வேண்டும் என உச்சநீதிமன்றம் உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருவதற்காக எமது டெல்லி செய்தியாளர் அரவிந்த் காத்திருக்கிறார். அரவிந்த், சொல்லுங்க, எந்த வழக்கின் அடிப்படையில உச்சநீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறது? இந்த உத்தரவில் வேற என்னென்ன விஷயங்கள் எல்லாம் குறிப்பிடப்பட்டிருக்கிறது அரவிந்த்?
தமிழகத்தில் விவசாய தற்கொலை அதிகரித்து வருவதாகவும் அதே போல விவசாய பிரச்சனையில் மத்திய மாநில அரசுகள் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறி தமிழகத்தை சேர்ந்த தமிழக பொதுநல வழக்காடு மையம் என்ற அமைப்பானது உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு ஒன்றை தாக்கல் செய்திருந்தது. இந்நிலையில் இந்த வழக்கானது இன்று உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தீபக் மிஸ்ரா தலைமையிலான அமர்வு முன்பு மீண்டும் விசாரணைக்கு வந்திருந்தது. இந்நிலையில் இந்த வழக்கு விசாரணையின் போது மீண்டும் நீதிபதிகள் பல்வேறு அறிவுறுத்தல்களை தமிழக அரசுக்கு வழங்கியிருக்கிறார்கள். அதில் முதலாவதாக குறிப்பிடும்படியான கருத்துக்களாக இதுதான், அதாவது approach should be preventive and not compensatory. அதாவது விவசாய பிரச்சனை மற்றும் விவசாயிகள் தற்கொலை விவகாரத்தில் மாநில அரசானது இந்த விவகாரத்தை, இந்த பிரச்சனைகளை தடுக்கும் முறையில் செயல்பாடு இருக்க வேண்டும். அதற்கு இழப்பீடு அளிக்கும் வகையில் செயல்பாடு இருக்கக்கூடாது. அதாவது மிகவும் ப்ரோஆக்டிவாக இதனை தடுப்பதற்கான உரிய நடவடிக்கைகளை மாநில அரசு எடுக்க வேண்டும். அதனை தவிர்த்து அந்த உயிரிழந்தவர்களுக்கோ அல்லது விவசாயிகளின் பிரச்சனைக்கு இழப்பீடு வழங்கும் வகையில் செயல்பாடானது இருக்கக்கூடாது என்ற ஒரு கருத்தை முன்வைத்துள்ளனர். அதே போல இந்த வழக்கில் நீதிமன்றத்துக்கு உதவும் வழக்கறிஞராக கோபால் சங்கரநாராயண் நியமிக்கப்பட்டிருந்தார். அவர் சில கருத்துக்களை அறிக்கையாக கடந்த விசாரணையின் போதே நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருந்தார். அதாவது விவசாயிகளுக்கு தற்போது தமிழகத்தில், குறிப்பாக தமிழகத்தில் விவசாயிகள் மூன்று முக்கிய பிரச்சனைகளை சந்தித்து வருகிறார்கள். முதலாவதாக அவர்களுடைய அந்த விவசாய உற்பத்தியின் பொருளுக்கானது, அந்த பொருளுக்கான விலையானது ஒரு ப்ராஃபிட்டபிள், அதாவது லாபகரமான விலை தற்போது வரை விவசாயிகளுக்கு கிடைக்கவில்லை. எனவே முதலில் அதனை தமிழகம் மற்றும் மத்திய மாநில அரசுகள் உரிய முறையில் அதற்கான உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏனென்றால் விவசாய உற்பத்தியில் விவசாயிகள் செய்யும் உற்பத்தி அதற்கான பொருட்களின் விலை லாபகரமான விலை கிடைத்தாலே விவசாயிகளுக்கான பெரும்பான்மையான பிரச்சனைகள் அனைத்துக்குமே தீர்வு கிடைத்துவிடும். எனவே அதற்குரிய நடவடிக்கையை மத்திய மாநில அரசுகள் எடுக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய முக்கிய அந்த அறிக்கையின் முக்கிய சாராம்சமாக இருந்தது. அதே போல விவசாயிகள் தங்களுடைய உற்பத்தி செய்யும் பொருட்களை வேறொரு இடத்திற்கு சென்று கொடுப்பதற்கு பதிலாக அவர்களுக்கு அருகிலேயே ஒரு இடத்தை வைத்துக் கொண்டால் அந்த இடத்திலேயே அவர்களுடைய பொருளை அவர்களாகவே நேரடியாக விற்பனை செய்யும் வகையில் அதற்குரிய ஏற்பாடையும் செய்ய வேண்டும். அதே போல இந்த விவசாய பொருளை விற்பனை செய்யும் அந்த ஒரு நடைமுறையில் தரகர்களை முழுவதுமாக ஒழிக்க வேண்டும் உள்ளிட்ட மூன்று முக்கிய கருத்துக்களை அவர் தன்னுடைய அறிக்கையாக முன்வைத்திருந்தார். இந்நிலையில் இந்த மூன்று முக்கிய கருத்துக்கள் தொடர்பாக மாநில அரசு எந்த மாதிரியான நடவடிக்கை எடுத்துள்ளது, அதாவது உச்ச நீதிமன்றத்துக்கு உதவும் வழக்கறிஞர் நியமிக்கப்பட்டுள்ள அவருடைய அறிக்கைக்கு மாநில அரசு ஒரு விளக்கமான ஒரு பதிலை இன்னும் விரைவில் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய வேண்டும் என நீதிபதிகள் உத்தரவிட்டுள்ளனர். அதே போல இந்த அதாவது வங்கி கடன் பாக்கிகளை திரும்ப பெறுவது குறித்து, அதாவது வங்கிகள் விவசாய கடன் பாக்கிகளை திரும்ப வசூலிக்கும் போது கோர்சிவ் ஸ்டெப்ஸ், அதாவது கட்டாயப்படுத்தி வசூலிக்க கூடாது, இது போன்ற எந்த அவர்களுடைய ஜப்தி செய்வது, அதாவது அவர்களுடைய டிராக்டரை ஜப்தி செய்வது, மற்ற இன்ன பொருட்களை ஜப்தி செய்வது போன்ற கோர்சிவ் ஸ்டெப்ஸை, அதாவது கட்டாயப்படுத்தி இது போன்ற எந்த ஒரு செயல்பாட்டையும் வங்கிகள் செய்வதை தவிர்க்க வேண்டும். ஏனென்றால் விவசாயிகள் மிக பெரும் ஒரு கஷ்டத்தில் தற்போது இருக்கிறார்கள். அதனை அனைவருமே உணர்ந்து செயல்பட வேண்டும் என நீதிபதிகள் தற்போது வழங்கியுள்ள அந்த ஒரு உத்தரவில் ஒரு அறிவுரையாக வழங்கியுள்ளனர். அதே போல இந்த வழக்கின் விசாரணை ஆகஸ்ட் 4ஆம் தேதிக்கு ஒத்திவைத்துள்ளனர். அன்றைய தினம் தமிழக அரசு தரப்பில் விவசாய பிரச்சனை தொடர்பாக மாநில அரசு என்னென்ன மாதிரியான நடவடிக்கை எடுத்துள்ளது அதனை விளக்கமாகவும் ஒரு ப்ரோஆக்டிவாக, அதாவது விவசாயிகளுக்கு உதவும் வகையில் அனைத்தையும் மனதில் வைத்துக் கொண்டு ஒரு அறிக்கையாக தாக்கல் செய்ய வேண்டும் என நீதிபதிகள் தமிழக அரசுக்கு தற்போது உத்தரவாக பிறப்பித்துள்ளனர்.